ஹாய், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரீல்ஸ் ரியாக்ஷன்ஸ்.
என்னது உண்டையா?
எனக்கு இன்ஸ்டாவில் நிறைய வீடியோ கிடச்சிருக்கு.
வா உனக்கு தரேன்.
ஏய், இங்க இருக்கிற ஒவ்வொரு உசுரலையும் ஏன் உசுறு கலந்துருக்கடா.
என்ன சொன்னாங்க? இங்கே இருக்கக்கூடிய எல்லா உயிர்லேயும் என்னோட உயிர் கலந்துருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னே தெரியலையே. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஏய், ஆர்சிபி ஃபேனா நீ? எப்படி?
எங்க நாங்க நாங்க ஆம்பளைங்க கிடையாது, துணி மேல நாங்க புடவை கட்டல.
இதுவும் பிரதீப் வீடியோ தான் கைஸ், ரெடியாக இருந்தீங்க.
எலி எதுக்கு அம்மனமா ஓடுது? ஐயா.
சரி, இல்லன்னா அது ஒழுங்கா சொல்ல. ஏன் மூஞ்சி சூத்துல ஓட்ட மாதிரி வச்சிருக்க? புண்டை புண்டை.
வர வர இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாக பிஆர் ட்ரோல் தான் கைஸ் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. பிரதீப் ரங்கநாதன் யாருக்கு என்ன பாவம் செஞ்சான்னு தெரில, அவனை வச்சு செய்கிறானுங்க நியூ கிரியேட்டர்ஸ் எல்லோரும். இது வந்து dubbing video, Vadachennai dubbing video எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நோ இல்லை தான் ஒன்று போடுங்கண்ணா, நாங்கள் கூட இருக்கோம்.
வரவன் பொருளை எடுத்து அவனை போனான்டா, இதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க.
நான் வரவன் பொருள் எத்தனை வராம வீல் சேர் எத்தனை தானா அதில் உட்காந்துக்கிறேன். உன் கதை தெரிஞ்சுதான் நான் கையில பொருள் குத்தேன். புடிங்க மாதிரி போறாரு, இப்படி முதுகுல குத்து வாங்குறதுக்காடா முந்தின்னு போனேன். அக்காட்ட சொல்லி அசிங்க பத்துவா?
அவ்வளோண்டு இருந்துட்டு யாருக்கிட்ட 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 பேசிட்டு இருக்க?
கையில காலில் அடிக்க வேண்டியதானையா? யார் மாடு மாதிரி போய் முட்டை சொன்னது? தேவையில்லாம கம்பியிலலாம் வச்சு அசிங்கமா போயிடுச்சு. சந்திரா வேற யாராவது கலாய்க்க போறாங்க, அப்பா வீட்டுக்கு போயிடுச்சு. டேய் தம்பி, என்னடா அதுக்குள்ள வந்துட்டா? ஸ்கூல் முடிஞ்சிச்சா?
ஆமா, நான் டங்குன்னு ஏதோ மணி சத்தம் கேட்டுச்சு, அதான் ஸ்கூல் முடிஞ்சிச்சு, எல்லாரும் வந்துட்டோம்.
அவ்வளவு தூரமா கேட்டுக்குது.
நீங்க என்ன அதை தேய்ச்சி நிக்கிறீங்க?
டேய் போடா.
வீடியோ இருக்கு கைஸ், போடுறாங்க.
அண்ணன் வடபழனி அண்ணன், உங்களிடம் உரையாட வேண்டும்.
அடே, முற்பகல் தானே ஆட்களை வைத்து லொல்லு சபா செய்வதாக கூறினேன், அதற்குள் வந்து
சபானா என்ன கைஸ்? அது எதுக்கு லொல்லு சபான்னு சொல்றாங்க?
விட்டாய் கூறினேன், அதற்குள் வந்து விட்டாய்.
அவளை பார்த்தால் மீண்டும் லொல்லு சபா செய்யாதீர்கள் அண்ணன். உங்கள் தொகுதி மங்கை தானே.
என் தொகுதி மங்கையை நான் லொல்லு சபா செய்யாமல் பிறகு செய்யாமல் பிறகு சந்தானமா லொல்லு சபா செய்வார்.
அடே அம்மாளை,
அட அம்மாளை, ஏய் ஆத்தா,
ஏய் ஆத்தா, சுற்றி வளைவிருக்கிறீர்களா?
ஆமா.
அம்மா டேய், என்னடா சொருகி விட்டாய்?
நான் உங்களை சொருகவில்லை என்றால் நீங்கள் அவனை சொர்க்க ரதத்தில் ஏற்றிருப்பாய். ஏதோ ஒரு உச்சகட்டத்தில் செய்து விட்டேன் அண்ணன். வழக்கு கிழக்கு வாங்கிவிட்டால் தெற்கில் என் தாயை பார்த்துக் கொள்ள யாரும் இல்லை அண்ணன்.
கைரேகை அழித்து விட்டாயடா.
அண்ணன், சம்பத்து அவனுக்கென்று இறைச்சி வாங்கினான். சிறிதளவு எடுத்து வைத்து விட்டு அனைவருக்கும்
இந்த பானையில் இருக்கும் பன்னீரை ஊற்றி கழிவறையை கையை விட்டு குளிப்பாட்டு செல். அண்ணன் குணா அண்ணன், இது கண்டிப்பாக உங்களின் குண்டர்கள் செய்யவில்லை என்று எமக்கு நன்றாக தெரியும். இது எவனோ அம்மிக்கல்லை குத்த தெரியாதவன் குத்தியது போல் உள்ளது என் கணவனின் கபாலம்.
அம்மிக்கல். கைஸ், உங்களுக்காக ஸ்பெஷலாக இன்னொரு ஒரு வீடியோ வச்சுருக்கேன், பாருங்கள், செம்ம ஃபன்னாக இருக்கும்.
ஏய், ஏனடா என்னிடமிருந்து விலக பார்க்கிறாய்? என்னுடனே இருந்து விடு. இப்போது நான் தானடா மேலோகத்தில், மற்ற அனைவரும் என் கீழ் பூலோகத்தில்.
என்னுடனே இருந்து விடு, இப்போது நான் தான் மேலோகத்தில் கீழ்ப்பட்டத்தில். கைஸ், இதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் என்னென்ன பிரச்சனையோ அதை நம்ம அடுத்த வீடியோவில் இல்லாமல் சரி பண்ண ட்ரை பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். கண்டிப்பாக ரெகுலராக வீடியோ பண்ண முயற்சி பண்ணுறேன். அதேமாதிரி நல்ல வீடியோவாக கொடுக்க முயற்சி பண்ணுறேன். ஓகேவா? Thank you very much. ஃபுல்லாக பா ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. போயிட்டு வரேன். பாய்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
Okay sir, thank you.
தப்பா சொல்லிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதான் சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.